எனக்கு அவரோட பொண்டாட்டி தான் வேணும் அப்படின்னு திருமணம் ஆன வேற ஒரு நபரோட ஒய்ஃபை கட்டி வைக்க சொல்லி ரகளையில ஒரு நபர் ஈடுபட்டிருக்காரு. அந்த சம்பவத்தை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்க யாராவது இது போன்ற நியூஸை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. சென்னை அருகம்பாக்கம் பகுதியில ஒரு 35 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவர் வசித்து வந்திருக்காங்க. அவருக்கு திருமணம் ஆன நிலையில சூளைமேடு பகுதியில தான் கணவருடன் வாடகை வீட்டில வசித்து வந்திருக்காங்க. அதே வீட்டின் மாடியில தமிழ்ச்செல்வன் என்ற 30 வயது வாலிபர் ஒருவர் வசித்து வந்திருக்காரு. தமிழ்ச்செல்வன் மற்றும் அந்த பெண்ணும் இருவரும் பழக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில அந்த பெண் வந்து அந்த நபரோட நட்பாக பழகிய நிலையில ஒரு கட்டத்துல தமிழ்ச்செல்வன் அந்த பெண்ணிடம் உன் கணவரை விட்டுட்டு என்னுடன் வந்துவிடு, நாம் இருவரும் சேர்ந்து வாழலாம் என சொல்லியிருக்காரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த இளம்பெண், பெற்றோர் பார்க்கும் பெண்ணை திருமணம் செஞ்சுக்கோ, எனக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு அவருடன் பேசுவதையும் அந்த இளம்பெண் தவிர்த்து வந்திருக்காங்க. இந்த நிலையில வீட்டுக்கு சென்ற தமிழ்ச்செல்வன் அந்த பெண்ணுடன் தகராறு செஞ்சு அவரை அடிச்சிருக்காரு. இதனால பாதிக்கப்பட்ட இளம்பெண் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் கொடுத்திருக்காங்க. போலீசார் தமிழ்ச்செல்வனை அழைத்து விசாரணை நடத்தினார். அப்போது திருமணமான அந்த இளம்பெண்ணை அவர் காதலித்தது தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில போலீசார் இப்படி செய்யக்கூடாது என அறிவுரை வழங்கியிருக்காங்க. இருப்பினும் அந்த வாலிபர் பாத்தீங்கன்னா விடாப்பிடியா அந்த பெண்ணை எனக்கு திருமணம் பண்ணி வைங்க, அந்த பெண்ணுக்கு ஆல்ரெடி திருமணம் ஆகியிருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அவரை தான் திருமணம் செய்ய வைக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தியிருக்காரு காவல் நிலையத்திலேயே. அந்த பெண்ணை தாக்கிய குற்றத்துக்காக இப்ப பாத்தீங்கன்னா அந்த நபரை கைது பண்ணி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க.